2025-26 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை மற்றும் வேளாண்மை நிதிநிலை அறிக்கை ஆகியவற்றின் மீது பொது விவாதம். விவாதத்தை தொடங்கி வைப்பது மாண்புமிகு உறுப்பினர் Sellur Raju அவர்கள்,
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நிதிநிலை அறிக்கை பக்கம் 20, ஊரக வளர்ச்சி என்ற தலைப்பின் கீழ் கலைஞர் கனவு இல்லம் என்ற திட்டத்தின் மூலம் 3500 கோடி ரூபாய் மதிப்பில் 1 லட்சம் புதிய வீடுகள் கட்டும் பணிகள் அனைத்து மாவட்டங்களிலும் விரைவாக நடைபெற்று வருவதாக பொதுவாக குறிப்பிடப்பட்டு இருக்கிறது.
ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் Sellur Raju அவர்கள் கலைஞர் கனவு இல்லம் திட்டம் கிட்டத்தட்ட 3500 கோடி ஒதுக்கீடு செய்து 1 லட்சம் வீடுகளுக்கு கடந்த ஆண்டு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அறிவித்து கிட்டத்தட்ட 1 லட்சம் வீடுகளில் 50,000 வீடுகள் முழுமையாக முடிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை வரலாற்றில் இல்லை. இப்போ கிட்டத்தட்ட 40,000 வீடு சென்ட்ரிங் போட்டு முடிஞ்சாச்சு. தளபதியினுடைய பொற்கால ஆட்சியில் கலைஞர் கனவு இல்லம் அனைத்து யார் யார் கேட்டு வந்தார்களோ அனைத்து மக்களுக்கும் மிக சிறப்பான வீடு கட்டும் திட்டம் கலைஞர் கனவு இல்லம் தான். ஒன்றை நான் உறுப்பினருக்கு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். உங்கள் ஆட்சி காலத்திலே, அம்மையார் ஆட்சி காலத்திலே நீங்கள் கட்டினீர்களே, பசுமை வீடுன்னு ஒன்று கொடுத்தே இல்லை. உங்கள் கட்சிக்காரங்களுக்கு தவிர வேற எந்த கட்சிக்காரங்களுக்கு கொடுத்தீங்களா? எங்க முதல்வர் வந்து தான் நாங்கள் 30,000 வீடு பசுமை, நீங்க அறிவித்த வீட்டை 30,000 வீடு பசுமை வீடு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. மே மாசம் 31க்குள்ள 1 லட்சம் வீடுகளும் முழுமையாக இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு முடிக்கப்படும். இன்னும் 1 லட்சம் வீடு தர்றோம். எல்லா பார்த்துக்கும் எல்லோருக்கும் எல்லாம். இப்ப எங்க போனாலும் யாரும் எனக்கு வீடு இல்லைன்னு கேட்கல. சொன்னதை செய்வார், சொல்லாத செய்யக்கூடிய எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் வரலாற்றில் இல்லாதவருக்கு கலைஞருடைய கனவு இல்ல திட்டம் மக்களால் வரவேற்கப்படுகிறது. மக்கள் எங்கள் முதல்வரை போற்றுகிறார்கள். கனவு இல்லமும் சரி, முதலமைச்சர் சாலை திட்டத்தையும் சரி, இன்றைக்கு தமிழகமே பாராட்டி கொண்டிருக்கிறது எங்களுடைய முதல்வரை. வரலாற்றில் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு ஊரக வளர்ச்சித்துறையிலே சிறப்பாக திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகிறது.
3500 கோடி 1 லட்சம் வீட்டுக்கு ஒதுக்கப்பட்டதாக சொல்கிறீங்க. ஆனால் உங்களுடைய நிதிநிலையில் குறைவாக நிதி ஒதுக்கப்பட்டதான் சொல்கிறாங்க.
அமைச்சர் சொல்றார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எப்பயுமே ஒரு திட்டம் ஆரம்பிக்கின்ற பொழுது ஆரம்ப கட்டத்தில் நிதி ஒதுக்குவது என்பது 1.5 லட்சம். இன்னைக்கு வரவு செலவு திட்டத்தில் எவ்வளவு குறிப்பிடப்பட்டிருக்கிறதோ அத்தனை நிதியும் ஒதுக்கி எடுத்து வைத்துவிட்டு டேபிளில் வச்சுட்டு திட்டங்களை ஆரம்பிப்பதில்லை. வருவாய் வர வர அந்த பணிகள் நடந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் முதலமைச்சர் இருந்தீங்க. இந்த ஆண்டு 1 லட்சம் வீடு கட்டுவதற்காக இவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஆரம்ப கட்டம். இனி தொடர்ந்து நிதி வழங்கப்படும். இந்த ஆண்டும் குறிப்பிட்ட காலத்திற்குள் 1 லட்சம் வீடுகள் கட்டப்படும். 8 ஆண்டு காலத்திலே 8 லட்சம் வீடு கட்டும். இன்னும் 10 ஆண்டு காலம் எங்களுடைய முதலமைச்சராக தமிழ்நாட்டில் இருப்பார்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நிதிநிலை அறிக்கையில் முதல்வரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 2000 கிலோமீட்டர் சாலை மேம்பாட்டு பணிக்கு 1000 கோடி ரூபாய் மதிப்பில் 2024-25 ஒதுக்கப்பட்டது. இந்த ஆண்டு 2025-26 6100 கிலோமீட்டர் சாலை கிராம சாலைகள் மேம்பாட்டிற்காக 2220.
அமைச்சர் அவர்கள்.
போன ஆண்டு எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் சாலை திட்டத்திற்காக அவர் வந்து MGSMTன்னு ஒதுக்கீடு செய்து கிராம சாலைகளுக்கு கிட்டத்தட்ட வந்து 4000 கோடி ஒதுக்கீடு செய்து 10,000 கிலோமீட்டர் சாலை கிராமங்களை இணைக்கும் என்று அறிவித்தார்கள். இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறேன், புள்ளி விவரமாக சொல்கிறேன், கிட்டத்தட்ட இதுவரை 9020 கிலோமீட்டர் அளவிற்கு சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆண்டிற்கு தான் சொல்லியிருக்கோம். எப்போ சொல்லியிருக்கோம்? இப்போ 2000 கிலோமீட்டருக்கு 1000 கொடுக்குறோம்னு தொடர்ந்து கொடுப்பார். முதலமைச்சர் கிராம சாலை திட்டம் இல்லாமல் PMGSYயில் நம்முடைய பிரதமர் சாலை கிராம சாலை திட்டத்தில் ஏறத்தாழ 1900 கோடி ஒதுக்கீடு பெற்று அந்த சாலைகளும் அமைக்கப்பட்டு வருகிறது. இப்போ இந்த ஆண்டு நபார்டில் நாங்கள் கடன் வாங்கி கண்டிப்பாக சாலைகள் உருவாக்கப்படும்.
6100 கிலோமீட்டர் நீளமுள்ள கிராம சாலைகள் 2200 கோடி ரூபாயில் மேம்படுத்தப்படும் முதற்கட்டமாக 120 கோடி ஒதுக்கி இருக்கிறீங்க.
நிதியமைச்சர்.
இல்லை, ஒரு சின்ன விளக்கத்தை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சொல்வது வந்து அந்த 120 கோடி ரூபாய் இந்த 6100 கிலோமீட்டர் உருவாக்குவதற்கான அந்த 2200 கோடி ரூபாயில் அல்ல. அதை நீங்கள் இன்னும் கவனமாக படிச்சீங்கன்னா, மேலும் இந்த திட்டம் தவிர ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஊராட்சி ஒன்றிய சாலைகள், ஊராட்சி மற்றும் ஒன்றிய சாலைகளில் தொடர் பராமரிப்புக்கு, அதாவது மெயின்டெனன்ஸுக்கு 120 கோடி ரூபாய் மேலும் ஒதுக்கப்படும் என்பதுதான் அதனுடைய ஒதுக்கீடு என்பதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் Sellur Raju.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பள்ளி கல்வித்துறை வளர்ச்சிக்காக கல்விக்காக 7500 கோடி மதிப்பீட்டில் பள்ளி மேம்பாட்டு திட்டம் என்ற மாபெரும் திட்டம் 5 ஆண்டுகளில் செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டு அதன்படி 2497 கோடி ரூபாய் மதிப்பில் பணிகள் நடைபெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதற்கென சென்ற ஆண்டு 1000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி இதுவரை 3497 கோடி ரூபாய் மதிப்பில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த ஆண்டு மேலும் 1000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு நிதி ஒதுக்கப்பட்டும் பெரும்பாலான பள்ளியில்
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இதுவரைக்கும் நாடு சுதந்திரம் அடைந்து நீங்கள் வந்து ஆரம்ப பாடசாலை நடுநிலைப் பள்ளிகளுக்கு வரலாற்றில் இல்லாத அளவிற்கு கடந்த ஆண்டு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட முதல் 800 கோடி ஒதுக்குனாங்க. அப்புறம் முதலமைச்சர் திருப்பி 200 சொச்சம் கோடி கொடுத்தாங்க. எத்தனை வகுப்பறைகள், பள்ளிகள், 2500 பள்ளிகள் புதிதாக கட்டப்பட்டிருக்கிறது. 6000 வகுப்பறைகள் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது கடந்த ஆண்டு. இது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு ஓட்டு கட்டடமாவது கட்டினீங்களா? உங்கள் ஆட்சியில் 10 ஆண்டு காலம் இருந்தீர்களா? நீங்கள் ஆரம்ப பாடசாலைகள், நடுநிலை பள்ளிகளை திரும்பி பார்த்தீர்களா? இது மட்டும் இல்லாமல் உயர்நிலை பள்ளிகளும் கட்டப்பட்டிருக்கிறது. கல்வித்துறை அமைச்சருக்கு தெரியும் எவ்வளவு பள்ளிகள் இன்னைக்கு பார்த்தா எல்லாம் ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள். எவ்வளவு பொதுமக்கள் அங்கே இருக்கக்கூடிய பள்ளி ஆசிரியர்கள் மற்றவங்கெல்லாம் எவ்வளவு வரவேற்பு இருக்கு. 50 ஆண்டு காலம் கட்டப்படாத பள்ளிகள்லாம் இன்றைக்கு 50 ஆண்டுகளுக்கு பின்னால் காமராஜ் காலத்தில் கட்டின பள்ளிக்கூடங்கள் அத்தனையும் இன்றைக்கு பழுதாத பள்ளிகளை புதிதாக அழகான பள்ளிகளாக உருவாக்கி வருவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். 6000 வகுப்பறைகள் கட்டப்பட்டிருக்கிறது கடந்த ஆண்டு. இந்த ஆண்டும் கட்டப்பட இருக்கிறது. உயர்நிலை பள்ளிகளுக்கு கட்டப்பட இருக்கிறது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அடுத்த தேர்தலை மனசில் வச்சுட்டு ஆட்சி நடத்துகிறவங்களுக்கு மத்தியில் அடுத்த தலைமுறையை மனசில் வச்சுட்டு ஆட்சி நடத்துகிறவர் தமிழ்நாட்டோட முதலமைச்சர். அவங்க ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட அப்கிரேடேஷன் மட்டும் எவ்வளோ தெரியுமா பண்ணியிருக்காங்க? 525 ஸ்கூல். அந்த 525 ஸ்கூலில் 513 ஸ்கூல் எந்த வரிமுறையும் இல்லாத ஸ்கூல்லெல்லாம் அவங்க அப்கிரேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது நாங்கள் சொல்ல சிஏஜி ரிப்போர்ட்டே கொடுத்துருக்கு. அப்படி எந்த ஒரு கட்டுப்பாட்டுக்கும் வராத கிட்டத்தட்ட 513 ஸ்கூல்ஸ் வந்து அப்கிரேட் பண்ணது மட்டுமல்ல, போகிற போக்கில் அப்கிரேட் பண்ணி கிட்டத்தட்ட 364 ஸ்கூலுக்கு அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கொடுக்காம போயிட்டாங்க. இன்றைக்கி ஒட்டு மொத்தமாக இந்த 4 வருஷத்தில் அதிகப்படியான மக்கள் கேட்குறது எங்கள்கிட்ட கேட்குறது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று அப்கிரேடேஷன் பற்றி கேட்குறாங்க, இன்னொன்று கட்டடங்கள் எவ்வளோ கட்டிட்டு இருக்குங்கிறத மட்டும் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ அவங்க பழசில் இந்த மாதிரியான எந்த ஒரு வரமுறையும் இல்லாமல் செஞ்சுட்டு போனதுக்கு சேர்த்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஆக அதையும் இன்னைக்கு சேர்த்து செய்யக்கூடிய முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். இங்கே நம்முடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் Sellur Raju அண்ணன் சொன்னது போல் இதுவரைக்கும் 3497 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஏறத்தாழ 7600 வகுப்பறைகள் திறந்து வைத்திருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். நம்முடைய இலக்கு என்பது பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக 18,000 வகுப்பறைகள் 7500 கோடி ரூபாய் நம்ம திறக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம இப்போ வரைக்கும் பாதியை கடந்து வந்திருக்கோம். நம்முடைய இலக்கு 2027 அது முழுமையாக நிறைவுபடப்படும். 18,000 வகுப்பறைகள் உள்ளடக்கிய காம்பவுண்ட் சுவராக இருந்தாலும் ஆய்வகங்களாக இருந்தாலும் கழிவறைகளாக இருந்தாலும் இதெல்லாம் கட்டி முடிக்கப்படும் என்று அதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம அதில் தான் நம்முடைய ஆர்டி மினிஸ்டராக இருந்தாலும் சரி, நம்முடைய பிடபிள்யூ மினிஸ்டர் இன்றைக்கி போட்டி போட்டுக்கொண்டு அது ஆரம்ப பள்ளிக்கூடமாக இருந்தாலும் அல்லது high school higher secondary school இன்றைக்கி போட்டி போட்டுக்கொண்டு நம்ம இதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம அதை செய்யும் பொழுது இன்றைக்கி அவங்க சொன்னது போல் அதை நீங்கள் பாராட்ட வேண்டும் என்பதை தான் நான் பணிவன்போடு வைக்க நான் விரும்புகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் Sellur Raju.
கடந்த 4/2/24 3192 பட்டாதாரி ஆசிரியர்கள் நியமனம் தேர்வு நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து சான்றிதழ் சரிபார்க்கும் பணியும் நடைபெற்றது. 2800 பேர் உத்தேச பட்டியலில் ஆசிரியர் தேர்வு ஆணையம் அறிவித்தது. இதுவரைக்கும் அவங்களும் பணி போடலை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த நவம்பர் மாதமே நீங்கள் சொன்ன மாதிரி பிடி அசிஸ்டன்ஸுக்கு 3192க்கான அந்த பணியிடங்களுக்கு ஏறத்தாழ 25,000க்கும் மேற்பட்டவர்கள்லாம் தேர்வு எழுதி அதில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் முடிஞ்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகும்பொழுது இந்த நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் லெவலில் எங்களுக்கு 2% அதில் வந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு தேவை என்று அவங்க இன்றைக்கி வந்து மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றத்தில் அந்த வழக்குகள்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. மிக விரைவாக அதே மாதிரி செகண்டரி கிரேடை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்முடைய நிதித்துறை அமைச்சரும் அவங்க செயலாளர்களாம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி மிக விரைவாக அதுக்கான அந்த கீ ஆன்சர்ஸ் வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ண இருக்கின்றோம். நாங்கள் இந்த நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு முடிவடைந்தது என்று சொன்னால் அவங்க சொன்ன மாதிரி தலைமை ஆசிரியர்களுக்கான, ஏன்னா இப்போ நம்ம ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கும்போது டெட்டு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஓடிட்டு இருக்கு. ஸோ அதுக்கும் தீர்வு கிடைத்தது என்று சொன்னால் இந்த ரெண்டு கேஸுக்கும் மேக்சிமம் நமக்கு நல்ல ஒரு தீர்ப்பை மாண்பை பொருந்திய நீதிபதிகள் வழங்குவார்கள். ஏன்னா அது மாணவர்களுடைய நலன் சார்ந்து வழங்குவார்கள் நம்பிக்கைகள் இருக்கின்றது. அப்படி வரும்போது ஆல்மோஸ்ட் நீங்கள் கேட்ட மாதிரியான கிட்டத்தட்ட பள்ளிக்கல்வித்துறை சார்ந்தே 60-65% இஷ்யூஸே அதில் முடிஞ்சிடும் என்கின்ற விதத்தில் உங்களை போன்று தான் நாங்களும் அந்த நம்பிக்கையோடு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். மிக விரைவாக ஒரு நல்ல தீர்ப்பு வரும் என்கிற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கின்றது.
மாண்புமிகு உறுப்பினர் Sellur Raju.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நிதிநிலை அறிக்கை பக்கம் 81, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பகுதி புதிய விமான நிலையம் ஒன்று அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தொழில்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டு மக்கள் இனி என்றென்றும் திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சிதான் தமிழகத்தில் இருக்க வேண்டும் என்று நிலையாக நம்பி அவர்களோடு உறுதுணையாக தமிழ்நாடு மக்கள் இருக்கும்போது வேறு யார் சொல்வதும் எடுபடாது. திமுக ஆட்சி ஒரு ஆண்டு மட்டும் இல்லை, இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு தொடர்ந்து திராவிட மாடல் ஆட்சி தான் தமிழகத்தில் நிச்சயமாக நிலைத்து நிற்கும். ராமேஸ்வரத்தை பொறுத்தவரை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த அனைத்து ஏர்போர்ட்ஸும் சரி, கோவை விரிவாக்கம், நீங்கள் எல்லோரும் அது உங்களுக்கு முழுக்க முழுக்க உங்கள் பக்கம் நின்ற கோவைக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள், என்ன துரோகம் செய்தீர்கள் என்று கோவை மக்கள் முழுமையாக அறிவார்கள். எந்த ஒரு திட்டத்தையும் நீங்கள் முடிக்கவில்லை. ஆட்சிக்கு வந்தவுடன் அதே கோவைக்கு சென்று வாக்களிக்காத மக்களும் ஏன் இவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்று ஏங்கும் அளவுக்கு இந்த அரசாங்கம் செயல்படும் என்று சொன்ன திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சியில் தான் 2000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு முழுமையாக அங்கே நிலம் எடுக்கப்பட்டு கோவை விமான நிலையம் விரிவாக்க பணி முழுமையாக அடைந்து இன்று அங்கே வேலையும் துவங்கியாச்சு. எனவே நிச்சயமாக ராமேஸ்வரத்தில் நல்ல இடத்தில் தரமான ஒரு விமான நிலையம் நிச்சயம் அமையும். அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் திறக்கப்படும்.
மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு ஏர்போர்ட்டை அறிவிக்கிறது என்பது ஒரு அரசாங்கம் அறிவிக்கிறது என்று கேட்டால் இந்த இடத்தில் அதற்கான ஒரு பணிகளை நாங்கள் துவங்குகிறோம். அந்த பணிகளுக்கான அடிப்படை வசதிகளை நாங்கள் நிறைவேற்றுகிறோம். ஏர்போர்ட் எடுக்கிறது என்பது என்ன, உங்களை போன்ற ஜீபூம்பா வேலையா? இல்லை அல்லவா?
அது அவங்க கேட்டாங்களே, மாந்திரிக பூஜை நடத்துகிறீர்களா என்றது மாந்திரிக வேலையா? இல்லை, அது ஒரு அடிப்படையான கட்டமைப்பு. அறிவிக்கக்கூடிய அறிவிப்புகள் எதுவாக இருந்தாலும் அந்த அறிவிப்புகளுக்கு நிதி ஒதுக்கீட்டை முறையாக செய்து அந்த பணிகளையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். எனவே பட்ஜெட்டில் வரக்கூடிய அந்த அறிவிப்புகளுக்கு உரிய காலத்தில் நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்படும். உரிய காலை வரைக்குள் அது நீண்ட காலமாக திட்டமாக இருந்தாலும் அவை படிப்படியாக நிறைவேற்றியே தரப்படும்.
இல்ல, எதிர்க்கட்சி தலைவர்.
மாண்புமிகு பேரவைத்தில் தூத்துக்குடியிலையும் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது தான் நிலம் கையகப்படுத்தி கொடுக்கப்பட்டது.
மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர்.
முழுமையாக உண்மைக்கு புறம்பான தகவலை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இங்கே வழங்கி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அப்படி இல்லை. மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சி அமைந்த பிறகுதான் தூத்துக்குடிக்கும் சரி, மதுரைக்கும் சரி, அதே போல் கோவைக்கும் சரி நிதி ஒதுக்கப்பட்டு முழுமையான அந்த நில எடுப்பு நடத்தி முடிக்கப்பட்டு அதற்கான வேலைகள்லாம் நிறைவு செய்து இன்று பணிகள் நிறைவு செய்து தூத்துக்குடியில் இரவு நேர ஃப்ளைட்ஸும் சரி, மதுரை எக்ஸ்பான்ஷனும் சரி, கோவை எக்ஸ்பான்ஷனும் சரி, இப்படி பல அதான் நிலமே நம்ம தான் எடுத்திருக்கோம். அந்த டீட்டெயிலாம் நான் முழுசாக என்னோட டிமாண்டில் சொல்கிறேன். இப்போ தெர்மோகால் விடுவது ஈஸி, தண்ணியில் தெர்மோகால் போட்டு விடுவது ஈஸி, ஆனால் விமானத்தை பறக்க விடுவது அப்படி கிடையாது. நில எடுப்பு எந்த இடத்துல எடுக்கணும்னு இருக்கு. ஏற்கனவே 5 இடங்களை தேர்வு செய்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் வழங்கி அதில் அவர் 2-3 இடங்களை தேர்வு செய்து அது ஒன்றிய அரசுக்கு அனுப்பப்பட்டு அதில் அவங்க வந்து ஓகே அவங்களுக்குன்னு அவங்க பெர்மிஷன் கொடுத்து இன்று மீண்டும் அது வந்து இன்னும் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி ஓசூர் விமான நிலையம் மிக விரைவில் நிச்சயமாக மிகப்பெரிய நல்ல செய்தி நிச்சயமாக வரும். அனைத்து பணிகளும் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ஒவ்வொரு படியாக நகர்த்தி கொண்டு வந்து உறுதியாக அங்கே ஹொசூரில் பிரம்மாண்டமான ஒரு விமான நிலையம் அமைக்கும் பணியில் திராவிட நாயகன் அவர்கள் இருக்கிறார் என்று தங்கள் வாயிலாக தெரிவித்துக்
மாண்புமிகு உறுப்பினர் Sellur Raju.
சென்னை மாநகரத்துக்கு 950 பேருந்துகள், மின் பேருந்துகள், கோயம்புத்தூருக்கு 75 மின் பேருந்துகள், மதுரை மாநகருக்கு 500 பேருந்துகள் புதுப்பிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. அதாவது 8213 பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு விடப்படும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் எத்தனை பேருந்துகள் என்பது இதுவரை வாங்கப்பட்டது என்பதை இதில் விளக்கப்படவில்லை.
சொல்லிட்டு
2022 2023 ஆண்டிற்கு 1000 பேருந்துகள் வாங்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர் உத்தரவிட்டு வாங்கப்பட்டு விட்டது. மதுரையிலேயே மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர் தலைமையில் நான் அதை துவக்கி வச்சேன். அதற்கு பிறகு 2023-24 ஆண்டுக்கான 1000 பேருந்துகள் வாங்கப்பட்டு விட்டது. இந்த ஆண்டு 24-25 ஆண்டுக்கான பேருந்துகள் 3000 பேருந்துகளில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாகப்பட்டினத்திலே 105 பேருந்துகளை அவருடைய பொற்கரங்களால் துவக்கி வைத்தார்கள். இப்போ வர்ற சனிக்கிழமை 22ஆம் தேதி மதுரை எம்ஜிஆர் பேருந்து நிலையத்தில் நம்முடைய வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் 35 புதிய நகர பேருந்துகளை துவக்கி வைக்க இருக்கிறார். அதே போல் அன்றைக்கு விருதுநகர் மண்டலத்தில் 13 புதிய பேருந்துகளை மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர்களும் மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர்களும் துவக்கி வைக்கிறார்கள். திண்டுக்கல் மண்டலத்தில் 16 பேருந்துகளை துவக்கி வைக்கிறார். இது மதுரை கார்பரேஷன் மட்டும்.
சிற்றுண்டு செல்வதற்காக புதிய வழித்தடங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது தனியார் நடத்த போறதா, அரசு மூலமாக அரசு பஸ்ஸுகளே சிற்றுந்துகள் விடுவீங்களா?
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த மினி பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் காலத்தில் எப்படி தனியாருக்கு கொடுக்கப்பட்டதோ அதே போல் தனியாருக்கு கொடுக்கப்படுகின்ற பேருந்துகள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதற்கான வழித்தடங்கள் கண்டறியப்பட்டு அது கெசட்டில் வந்துருச்சு. வந்து அதற்கான அப்ளிகேஷனும் பலரும் போட்டு பல மாவட்டங்களில் போட்டி இருந்த இடங்களில் குழுக்கள் நடத்தப்பட்டு அவர்களுக்கு வழித்தடங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அவங்க புதிய பேருந்து வாங்குவதற்கும் புக் பண்ணிட்டாங்க. மே மாதம் முதல் வாரத்தில் மாண்புமிகு முதல்வருடைய பொற்கரங்களால் அந்த பேருந்துகள் துவக்கி வைக்க இருக்கிறது.
அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஈட்டிய விடுப்பு நாட்களில் 15 நாட்கள் வரை 1/4/2026 முதல் சரண் செய்து பணப்பலன் பெறுவதற்கு நடைமுறை மீண்டும் செயல்படுத்தப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு.
அதை ஏன் நீங்கள் ஏற்கனவே நிறுத்திவிட்டீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. சரண் செய்த விடுப்பினை, அந்த சரண்டர் செய்யக்கூடிய அந்த இஎல் சரண்டர் வாய்ப்பினை யார் நிறுத்தியது? நிறுத்தியது நீங்கள் தானே நிறுத்தினீர்கள். நீங்கள் நிறுத்தியதை மீண்டும் நாங்கள் ரெஸ்டோர் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். எனவே நிறுத்தியது நீங்கள் ஏன் நிறுத்தினீர்கள்? கொரோனா வந்த காலத்துக்கு அந்த கலைஞர் அவர்களால் கொண்டு வந்தப்பட்ட அந்த ஜிஓவை நிறுத்தியது நீங்கள். நிறுத்திய நீங்கள் இன்றைக்கு ஏன் இப்போ 26 கொடுத்துருக்கீங்கன்னு நீதி கண்ணீர் வடிக்கிறீர்கள். நம்முடைய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள், நிதித்துறை பொறுப்பில் இருக்கக்கூடிய நான், நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் ஆகிய 4 பேரும் அவர்களெல்லாம் அழைத்து அவரிடத்தில் அவருடைய குறைகளை எல்லாம் கேட்டு அவர்கள் என்ன என்ன கோரிக்கையில் சொல்லுகிறார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் விரிவாக கேட்டிருக்கிறோம். அதனுடைய அடிப்படையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவரிடத்திலே நாங்கள் விவாதித்து, நிதித்துறையினுடைய செயலாளர் மற்ற அனைவரும் தலைமைச் செயலாளர் விவாதித்து அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கோரிக்கையில் நிதியினுடைய நிலைமைகளை கருத்திலே கொண்டு ஏற்கனவே உங்களுடைய ஆட்சி காலத்தில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த இஎல் சரண்டர் என்பதை நாம் ரெஸ்டோர் செய்ய வேண்டும் என்பதற்காக அதற்கு மீண்டும் உயிரூட்டம் தந்தவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்பதை நான் சொல்லுகிறேன். எனவே என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறேன் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இந்த அறிவிப்பினை மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த நிதிநிலை அறிக்கையிலே நாங்கள் தெரிவித்திருக்கிறோம்.
அரசு ஊழியர்களுடைய சரண்டர் லீவில் நாங்கள் நிறுத்தலை, நாங்கள் எங்களுடைய ஆட்சியில் கொடுக்கப்பட்டு வந்தது.
சரண்டர் லீவு என்பதை நிறுத்தப்பட்டது என்பது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒருபோதும் நிறுத்தப்படவில்லை. அது கடந்த அதிமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்டது. எனவே அதற்கான தகவல்களை மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்கள் அவர்கள் சரிபார்த்துக் கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பொதுப்பணித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே.